பாஸ்டர், இப்போ ஒரே ஒரு சின்ன கேள்வி.
கொஞ்சம் மாற்றம்.
வேண்டாம், வேண்டாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது என்னன்னா, இப்போ எங்க எல்லாருக்குமே இருக்கிற ஒரு கொஸ்டின், இந்த சர்ச்சில் போற ஏழைங்க வந்து ஏழையாவே இருக்கிறாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல அங்க இங்கன்னு பார்த்தீங்கன்னா சில பெரிய பெரிய பசங்க காரு, பென்ஸ் காரு, அந்த மாதிரி பெரிய பெரிய இதுலலாம் போறாங்க. ஆனா அதே சபையில போறவன் இப்பவும் என்ன செஞ்சுட்டு இருக்கான், அங்க கூலி வேலை ஒரு 5000 6000 ரூபாய்க்கு வேலை செஞ்சுட்டு அந்த காசை தான் எடுத்து அந்த சபையில கொடுக்குறான். ஆனா இவரு வந்து ஒரு பாஸ்டர் என்ன செய்யறாரு, பயங்கரமான ஆஷ் புஷ் லைஃப்ல வாழ்றாரு. அப்புறம் இஷ்டம் போல பில்டிங் கட்டி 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 இது பண்றாங்க. ஆனா அந்த அங்க வர ஏழைங்களை வந்து அவங்க கவனிக்கிறது இல்லை. அப்ப அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன பாஸ்டர்? என்ன செய்யணும்? நீங்க பைபிள் அதை பத்தி என்ன சொல்லியிருக்கு?
தேவருடைய வசன பிரகாரம் விசுவாசத்தில் பாஸ்டர்மார்களானாலும் விசுவாசிகளானாலும் ஏழைகள் நிறைய இருக்கிறாங்க. விசுவாசி ஆகியிருந்த ஒரு ஆளு ஊழிய அழைப்பு வருது, அப்படியே வந்தாலும் ஊழியக்காரன் ஆகுது ஆகிட்டு அவங்க சுயநலம் வருது. சுயநலம் சொன்னா விசுவாசிகள் அவங்க கிடைக்கிறோம் அவங்களையே வச்சு அவங்க சம்பாதிக்கிற காசு அப்படின்னா அவங்க அந்த காசை வாங்கி நாம ஊழியக்காரங்க சாப்பிட்டுட்டு அவங்களே பெரிய ஆளாகிறது வசனப்படி ரொம்ப தப்பான காரியம். அவரும் பாஸ்டர் உள்ளத்துல விசுவாசிகளை உணர்த்தி இந்த விசுவாசிகளை வளர்த்தி விடுறதுக்கு தான் ஒரு பாஸ்டர்கள் என்ன பண்ணணும், ஆசைப்படணும். அல்லாம இந்த விசுவாசிகளை வச்சு நான் பெரியவன் ஆகுறதுல ஆண்டவருக்கு இல்லை, ஆண்டவருக்கு அது சித்தமே இல்லை. ஒரு உதாரணம் சொல்றேன். நம்ம சர்ச்சில் 10-40 பேர் வர்றாங்க, நம்ம சர்ச்சில் வர்றாங்க. நான் ஒரு வாரத்துக்கு கூடியும் தசம்பாவத்தை பத்தியோ காணிக்கையை பத்தியோ நம்ம என்ன பண்றது இல்லை, நான் பிரசங்கம் பண்றது இல்லை. நான் 8 வருஷமாச்சு இது இங்கே வரணும், 8 வருஷம் நான் சபையில் இருக்கிறேன். ஒரு நாள் கூடியும் விசுவாசிகளை கேட்டு பார்த்து தெரியும், ஒரு நாள் கூடியும் ஐயோ நீங்க சபையில் தசம்பாவம் எடுத்துட்டு வரணும் அப்படி நம்ம பிரசங்கம் பண்றது இல்லை. காரணம் விசுவாசிகளுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும் ஊழியத்துக்கு அவங்க ஊழியத்துக்கு நம்ம கொடுக்கணும், அவங்க ஊழியக்காரங்க நம்ம கொடுக்கணும் அப்படி அவங்களுக்கு தெரியும். நம்ம அதையே சொல்லிட்டே இருந்தா, அதையே நம்ம பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தா நம்ம மனசுக்குள்ள என்ன வருது, அந்த பணம் ஆசை நமக்குள்ள வருது. நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணி நீங்க சொன்னது போல நம்ம காரு, அது பங்களாவு சுயமா நம்ம சுய நிலத்துக்கு வேண்டி கட்டி நாம பெரியவர் ஆகணும்னு நினைச்சா அந்த விஷயத்துல ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. அந்த விசுவாசிகள் ஏழை விசுவாசிகள் இருக்கிறாங்க, வசனம் சொல்லுது அவங்கள நெருக்கக்கூடாது, அவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. அப்படி இருக்க விசுவாசிகளை கஷ்டமே அவங்களுக்கு நம்ம தான் கொடுக்கணும். பவுல் சொல்ற வாங்குறதை விட கொடுக்கிறது மேன்மையா பார்க்கணும். சொல்லுவோம். நான் வாங்குறதெல்லாம் எனக்கு பெரிய காரியம் இல்லை, அதை விட கொடுக்கிறது தான் விஷயம். அப்ப பவுல் சொல்றான், எபேசோசில் இருக்க விசுவாசிகளுக்கு மிலாத்தோஸ்ல இடத்துல கூப்பிட்டு சொல்றாரு. அவசானம் விடைவாங்கல் பிரசங்கம் நம்ம வாசிக்கிறோம். அந்த பிரசங்கத்தில் பவுல் சொல்றாரு, சொந்த கையை காட்டி கொடுக்குறாரு. அப்ப என் கையை பாருங்க, என்ன நான் எனக்கு கஷ்டம் வரும்போது என் சொந்த கையால நான் கஷ்டப்பட்டேன், என் சொந்த கையால நான் கஷ்டப்பட்டேன். நடந்த சம்பவம் நான் சொல்றேன். 2016 நான் மன்னார்காடு ஒரு சர்ச்சு சார்ஜ் எடுத்திருந்தேன். அந்த டைம்ல பெரிய ஒரு பிரச்சனை, ரேஞ்சர் ஆஃபீஸும் சிஐ அப்புறம் ஃபாரஸ்ட்டு ரொம்ப பிரச்சனையாச்சு எனக்கு. அப்போது நானும் ஒரு 35 கிலோமீட்டர் டெய்லி வண்டி ஓட்டி தான் போவோம், ட்ராவல் ஓட்டி போவோம், இந்த டூ வீலர் தான் ஓட்டிட்டு போவோம். ஒரு நாள் 70 கிலோமீட்டர் நான் வண்டி ஓட்டணும். அப்போ போகிற போது ரேஞ்சர் ஆஃபீஸ் என்ன பண்ணிட்டாரு, என்ன ஒரு நாள் பார்க்கணும் அப்படின்ட்டாரு. என்ன விஷயம்? வந்து இன்னும் நான் பார்க்கணும் அப்படின்னு. எங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டாரு. சரின்ட்டேன். அவங்க என்னை கூப்பிட்டு எனக்கு என்னை தனியாக கூப்பிட்டு போய் என்ன சொன்ன கேட்ட சொன்னாருமா, எனக்கு எங்கேயோ ரொம்ப பெனிஃபிட் வருது, எனக்கு ரொம்ப வருமானம் இருக்கு, அதனாலதான் இந்த மலையில இந்த மலையில ஏறி வந்து இந்த அளவு நீ ஊழியம் பண்ணணும்னு சொன்னா உனக்கு நிறைய வருமானம் இருக்கு அப்படின்னாரு. எனக்கு சடன்னு ஆயிடுச்சு. காரணம், நான் நிறைய வேலைக்கு போவேன், இப்படி கூலி வேலைக்கு போவேன். நான் மரம் மிஷின் வெட்டுவேன், ஜெர்மனி ஸ்டில் வால் 53,000 வாழில் மரம் கட் பண்ணுவேன். அப்போ என் கையெல்லாம் அப்படியே தழும்பா இருக்கும், மொத்தம் கையை தழும்பா இருக்கும். நானும் வந்து ரேஞ்ச் ஆஃபீஸ் கையை பாரு அப்படின்னு, என்ன கையை பாருன்னு. அவ கையை பார்த்தாரு. என்ன சொன்னேன்? நான் சொன்னேன், நேற்றுக்கு சனிக்கிழமை நேற்றுக்கு 7 அடி மரம், 7 அடி கட்டன்ஸு லாரியில் ஏற்றி லோடு ஏற்றி விட்டு தான் நான் இங்கே வர்றேன்னு. அப்போ நீங்க சொன்னது போல நம்ம ஊழியக்காரங்க என்ன பண்ணக்கூடாது, விசுவாசிகளை கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்களே கஷ்டத்துல தான் நம்ம சபைக்குள்ள வர்றாங்க. அவங்க நல்ல அவங்க சபைக்குள்ள வர்றது என்ன, ஒரு ஆறுதல், சபைக்குள்ள வந்தா நமக்கு ஒரு சந்தோஷம், சபைக்குள்ள வந்தா நம்ம நிலைமைக்கு வித்தியாசம் வரும். அதை நினைச்சு அவங்க நம்ம சபைக்குள்ளே வர்றாங்க. அப்படி சபைக்குள்ள வர்ற விசுவாசிகளுக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆண்டவர் ஊழியத்துக்கு கொடுக்கணும், ஆண்டவர் ஊழியத்துக்கு பெருகு பண்ணணும், கொடுக்கணும் விசுவாசி அவங்களுக்கு தெரியும். நம்ம அதை பத்தி சொல்லிட்டே இருக்க வேண்டியது இல்லை, தேவையே இல்லை. நம்ம அவங்க சொல்லிட்டே இருக்கிறப்போ அவங்க மனசு மாறும். காசுக்கு தான் கூப்பிடுவாங்க, நம்ம சபைக்கு போக வேண்டாம், போயிட்டு இதுதானே பிரச்சனை, அங்கே இருந்தாலும் நம்ம போய் இதுதான் பிரச்சனை, இதுக்குள்ள போனாலும் இதுதான் பிரச்சனை. சபையில போகாம முன்னால் நம்ம எங்கே போயிட்டு இருந்தோமோ அங்கேயும் இதை போல கொடுத்துட்டு தான் இருந்தோம். அதை விட்டு இங்கே வரப்போதும் இங்கேயும் கொடுக்குறோம். இதை அந்த மனசு வரும் விசுவாசம் என்ன பண்ண மாட்டாங்க, ஆராணி போகாம அவங்க பின்னே பழைய நிலைமைக்கு போறதுக்கு நிறைய சாத்தியத்தைகள் இருக்கு. சூழ்நிலைக்கு அப்படி கொண்டு போய் பவுல் சொல்றான், ஏன் கஷ்டத்துல உங்களை, ஏன் நெருக்கத்துல உங்களை யாருமே கஷ்டப்படுத்தல, என் சொந்த கையால தான் நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சேன். நான் இப்ப பகல் முழுவதும் சம்பாதிச்சுட்டு இரவு நேரத்துல நான் ஊழியத்துக்கு போவேன். அதுதான் பவுல் நமக்கு நல்ல ஒரு மாதிரி. நம்ம ஊழியக்காரங்களுக்கு பவுல் என்ன பண்ணுவாங்க, ஒரு நல்ல ஒரு மாதிரி. எங்களை பொறுத்தவரை இங்கே கொஞ்சம் இது வாழ விட்டுருக்கோம், இது கொஞ்சம் ஒரு நமக்கு ஒரு மாதிரி இருக்கு. அப்போ அதுல கிடைக்கிற வருமானம் வச்சு தான் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஊழியத்தை செய்யும். காரணம், விசுவாசிகள் அவங்களே கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்களே சில சூழ்நிலையில சில நோயோ சில பிரச்சனை நெருக்கடியில இருக்கிறாங்க. அப்ப நெருக்கடியில இருக்கிறவங்க நம்ம நம்பக்கூடாது. ஊழியக்காரர்கள் அவங்க பிள்ளை நெருக்கடியில கொண்டு போகக்கூடாது. அவங்களை தாங்கி, நீங்க உங்க நெருக்கத்துல நாங்க இருக்கிறோம், உங்களோட நாங்க இருக்கோம், பயப்பட வேண்டாம், நாங்க இருக்கிறோம், நாங்க உங்களை போல எங்களுக்கும் கஷ்டம் தெரியும், நீங்க அனுபவி கஷ்டம் நாங்களும் அனுபவிச்சுதான் வந்திருக்கிறோம், அதனால நாங்க உங்களோட ஜெபம் பண்ற பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிதான் ஊழியத்தில் விசுவாசிகளை வளர்த்தோன்னு விட அவங்களை நெருக்கப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவங்களுக்கு நாம என்ன பண்ணக்கூடாது, ஒரு தடங்களா நம்ம இருக்கக்கூடாது. அதுதான் ஆண்டவர் வசனம். அதுல பவுல் சொல்றாரு, நாங்களும் அதுதான் கொஞ்சம் அதுதான் நாங்களும் கடைபிடிச்சிட்டு வர்றோம். இப்போ இனி அப்படிதான் இருக்கணும்னு எங்களுக்கு ஆசை. நம்ம வேற யாரையும் நம்ம விசுவாசிகளை யாரையே கஷ்டப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு நாம் அவங்களுக்கு ஒரு பாரமா இருக்கக்கூடாது. ஆண்டவர் அவங்க அழைச்சாரு, அவங்க விசுவாசம் நிலைநிற்கணும். நம்ம ஒரு ஊழியக்காரனை கொண்டு நம்ம சபையில விசுவாசி வெளியே போகக்கூடாது, விசுவாசம் நிலைநிற்கணும். அதை எங்களுக்கு ஆசை, எங்க சபையை ஆசை. என்னுடைய அந்த தனிப்பட்ட முறையில கேட்டால் என்ன என்று ஆசை அவ்வளவுதான். அப்ப அப்படிதான் தான் நிச்சயமா ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எல்லாம் வேற பென்சுக்காரோ அப்படி நம்ம ஒரு விசுவாசிகளை வச்சு நம்ம பெரியவன் ஆகுறதோ அது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அது கொடுத்தா வாங்கிக்க பிரச்சனை இல்லை. பட் நம்ம அவங்கள வச்சுதான் நம்ம அப்படி ஒரு மனப்பார்வை நம்ம இருந்தா அது ஆண்டவர் அங்கீகரிக்க மாட்டார். ஒரு லோக பிரகாரம் அதெல்லாம் கிடைச்சுன்னு இருக்கும், இருந்தாலும் ஆண்டவர் பார்வையில் அதெல்லாம் அருவருப்பா இருக்கும்.
கண்டிப்பா சார், ரொம்ப சந்தோஷம். பாஸ்டர்கிட்ட ஐயா கேட்ட கேள்விக்கு கரெக்டான பதில் சொன்னீங்க. உண்மையிலே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மாதிரி ஊழியக்காரர்கள் எழும்பும்போது உண்மையிலே இந்த ஏழை ஜனங்களுக்கு இந்த உலகத்தின் நிமித்தமாக கல்வாரி சிலுவையில ரத்தத்தை சிந்தி தேவன் நம்மளை எதுக்காக மீட்டு கொண்டாருன்னா, அவர் உசுரை கொடுத்தாரு, நம்ம அவங்களுக்கு அன்பு செலுத்த சொன்னாரு. அந்த அன்பை மாத்திரம் செலுத்தலாம். இந்த காரோ பங்களாவோ எதுவுமே நம்மளுக்கு நிலைச்சிருக்காது. ஒருத்தர் இறந்தா கூட 3 மணி நேரம் கூட அந்த பாடியை வைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கு. இந்த இடத்துல இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் கிறிஸ்தவராக நம்ம தான் பொறுப்பு. ஊழியக்காரர் சொன்னது போல நம்மளை நம்ம திருந்தி வாழணும். கர்த்தரோட நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.